சாய் பக்தர்களுக்கே அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் ஹே அன்பு குழந்தையி இந்த சாயப்பா உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது இன்னமும் இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து சேரப் போகின்றது இதையெல்லாம் நான் கொடுப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா நீ என் மீது கொண்டிருந்த பக்தி உன்னதமானது எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த அப்பா உன் தகப்பனாக நினைத்து நீ வைத்திருந்த அன்பிற்கு நான் இந்த பரிசு உனக்கு கிடைக்கப் போகின்றது என்னை நினைத்து என்னுடைய குழந்தையின் கண்ணில் வரும் ஒரு சொட்டு கண்ணீருக்கு ஈடான ஒரு பொருள் இந்த உலகத்தில் எங்கும் உள்ளதா கிடைக்கவே கிடையாது இத்தகைய பக்தியுடைய என் குழந்தை உனக்கு இந்த அப்பா நான் என் அன்பை முழுமையாக தருகின்றேன் நான் உனக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுக்க போகின்றேன் இதற்கு மேலும் என் குழந்தையை நீ வருந்தவோ வேதனைப்படவோ எதுவும் இல்லை எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது உனக்கான நல்ல நேரமுனை தேடி வந்து கொண்டிருக்கின்றது நினைத்த அத்தனை விஷயங்களும் கற்கண்டு போல இனிமையான வாழ்க்கையாக உனக்கு கிடைக்கும் இந்த காரியங்கள் எல்லாம் நலமோடு கைகூடும் உன் வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் வசந்த காலம்தான் என் அன்பு குழந்தையே என் மீது உனக்கு எல் முனையளவு சந்தேகம் வந்துவிட்டாலும் கூட நீ இந்த அப்பாவின் வாக்கினை ஒருபொழுதும் கேட்க வேண்டாம் நான் வெள்ளை குதிரை ஏறி வந்து அதாவது நான் உன் சாயப்பா குதிரை ஏறி வந்து உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தூள் தூளாக்கி விடுவேன் நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி என்றென்றும் நிச்சயமானது அது உனக்கே சொந்தமானது நீ என் மீது அதிக அளவில் அன்பு கொண்டதற்கான காரணம் உனக்கு ஏற்பட்ட மன வழிகள்தான் அந்த மன வலிகளை உனக்கு தந்தவர்களுக்கு முதலில் நீ மனதார நன்றி சொல்ல வேண்டும் இந்த அப்பா இப்பொழுது உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் எதையும் எதிர்பார்த்து நீ நினைத்தில் வேண்டியது இல்லை இருந்தாலும் நீ எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாவற்றையும் ஒரு தகப்பனாக இந்த அப்பா உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன் உண்மையான பக்திக்கு என்றென்றைக்கும் பலன் நிச்சயமாக உண்டு நம்பிக்கையோடு என்னை உன் மனதில் வைத்து நீ வேண்டிக் ஒவ்வொரு நொடியும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உன் கைகூடி வரும் என்பதை நீ மறக்க வேண்டாம் இந்த அப்பாவிடத்தில் ஒன்று சொல்கின்றேன் அதை நீ தெளிவாக புரிந்து கொள் தோல்வி என்பது அசிங்கம் கிடையாது அது அவமானமும் கிடையாது அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு நல்ல அனுபவம் அதாவது தோல்வி வரும் என்று அஞ்சி பின்வாங்குவதுதான் அசிங்கமும் அவமானமும் எதையும் எதிர்த்து நிற்க பழகிக்கொள் இந்த அப்பா உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இதை ஒரு அதாவது இதை ஒரு அனுபவமாக ஏற்றுக்கொண்டு கடந்து செல்ல வேண்டும் உன்னுடைய இந்த பயணத்தில் இடையில்லாத கேள்விகள் தீர்வு கிடைக்காத பிரச்சனைகள் என்று உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது அதை இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது உன்னோடு இனி அதற்கான அத்தனை விடைகளையும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வினையும் உன் அப்பா கிடைக்கச் செய்யப் போகின்றேன் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் புன்னகையோடு அதை நீ கடந்து செல்ல வேண்டும் நிச்சயமாக எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக இதை சொல்வது உன் அப்பா நான் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் யாரோ வருகின்றார்கள் சொல்கின்றார்கள் என்று எண்ணிக்கொள்ளாதே என் குழந்தையே ஒரு மருத்துவர் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை சிலரின் நம்பிக்கையும் பிரார்த்தனைகளும் சாதித்துவிடும் எப்பொழுதும் என்னை பிரார்த்தனை செய்து கொண்டே இரு ஆண்டிலிருந்து எனக்கு நீ நெருக்கமாக வந்து கொண்டே இருப்பாய் நீ என்னை தேடுவது நான் உன் அருகில் வருவதற்கு எனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்யும் உன் அப்பா இந்த அப்பா என்று உனக்கு துணையாக இருக்கும்பொழுது நீ எதை செய்தாலும் துணிவோடு செய் வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என் அன்பு குழந்தையே நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் தடுத்து நிறுத்தக்கூடிய தைரியம் எவருக்கும் கிடையாது உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்கின்ற ஒரு வாழ்த்து தான் இன்னமும் உன்னை உயிர் போல இருக்க செய்கிறது அதனால் பிறருக்கு உதவி செய் அது உன்னுடைய தலைமுறையையும் சேர்த்து வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இங்கே ஆயிரம் ஆயிரம் வழிகள் இருக்கிறது ஆனால் கவலையின்றி வாழ்வதற்கு மூன்றே மூன்று வழிகள்தான் அது என்ன தெரியுமா உன்னால் மாற்ற முடியாத விஷயத்தை நீண்டகால முயற்சி செய்யாதே அதை விட்டுவிட்டு உன்னால் அதை எத்தனை முறையில் முயற்சி செய்தாலும் அது நடக்காது இரண்டாவது உன்னால் மாற்ற முடியாத விஷயங்களுக்கு நீ நீண்ட காலமாக சிரத்தை எடுத்து மாற்ற முயற்சிக்காதே அதை விட்டுவிட வேண்டும் உன்னை விட்டு விலகிச் செல்லும் சிலவற்றை கட்டாயப்படுத்தி உனக்குள்ளே வைத்துக்கொண்டு கொண்டு என்னானாலும் சிரமத்தில் கஷ்டப்படாது உன்னை விட்டு விலகும் சிலரதை போகவும் போகட்டும் என விட்டுவிட வேண்டும் மூன்றாவது உனக்கு எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அவை நிரந்தரமானது அல்ல எதுவும் கடந்து போகும் என்று கவலைப்படாமல் இருக்க வேண்டும் இந்த மூன்றையும் நீ சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் மன வலிமையும் தைரியமும் உன்னை தேடி தானாகவே வந்துவிடும் நடந்ததை யாராலும் மாற்ற முடியாது நடக்க இருப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது உன்னுடைய மனபலத்தை மட்டும் நீ ஒரு நாளும் இழந்துவிடக் கூடாது மனவளத்தை எப்பொழுதும் நீ இழக்கின்றாயோ அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாமே உன்னை வெட்டி சென்றுவிடும் உடல் பலம் இங்கு எதற்கு உதவப் போவதில்லை உன்னுடைய மனபலம்தான் உன்னை காப்பாற்றப் போகின்றது அதனால் தான் எப்பொழுதும் நீ தைரியமாக இருக்க வேண்டும் என் அன்பு குழந்தையே போராட்டம் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கின்றது என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உன்னால் எதையும் செய்ய முடியாது என்று மற்றவர்கள் இவர்கள் எப்படி இதை சாதித்தார்கள் என்று வியக்கும் அளவிற்கு உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் எல்லாம் எப்படி இதை சாதித்து காட்டினாய் என்பதை உன் மன பலத்தின் மூலமாகத்தான் நீ அவர்களுக்கு இதை சாதித்து காட்ட வேண்டும் எனவே இந்த அப்பாவின் வாக்கினை முழுமையாக கேட்டு அதன்படி உன் வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடைய வேண்டும் நீ ஓரிடத்தில் அவமானப்படுத்தப்பட்டால் அந்த இடத்திலிருந்து நிரந்தரமாக விலகி நிற்க வேண்டும் அன்பு பாசம் என்று மீண்டும் அங்கே சென்று நீ சேர்ந்து நிற்க வேண்டும் என்று விரும்பினால் உன்னுடைய அவமானங்கள் எல்லாம் நிரந்தரமானதாக மாறிவிடும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு உன்னுடைய மௌனத்தை மட்டுமே நீ எப்பொழுதும் பரிசாக கொடுக்க வேண்டும் அதுவே அவர்களுக்கு நீ வழங்குகின்ற மிகப்பெரிய தண்டனையாக மாறும் எதை செய்வதாக இருந்தாலும் உன் இதயம் சொல்வதைக்கே ஏனென்றால் வெற்றியோ தோல்வியோ இந்த இரண்டையும் தாங்குகின்ற சக்தியானது உன்னுடைய இதயத்திற்கு மட்டும்தான் இருக்கின்றது எத்தனையோ யோகாசனங்கள் வந்தாலும் எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் உன்னுடைய மனதை நீ அமைதியாக்க பழக்க வேண்டும் அமைதியை விட நல்லதொரு ஆயுதம் இப்பூமியில் இல்லை என் அன்பு குழந்தையே நீ எந்த காரியத்தை எடுத்தாலும் உன்னால் முடியும் என்று நம்பிக்கையோடு சேர்ந்து செய்தால் உனக்கான வெற்றி கதவுகள் அனைத்துமே உனக்காக திறக்க தொடங்கிவிடும் உன் கண்ணில் படும் தவறான விஷயங்களுக்கு தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள் அப்போதுதான் தெரியும் உன்னுடைய மனபலத்தில் பலம் இன்றைய நிலையை வைத்து எப்படி இருக்கிறது என்று நீ இன்றைய சூழ்நிலையை கொண்டு எதையுமே உன் வாழ்க்கையில் தீர்மானித்து விடாதே நல்ல நேரம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம் அதே நேரத்தில் இந்த நேரம் எப்பொழுது வேண்டுமானாலும் தடைக்கீழாக மாறலாம் உன்னுடைய சோதனை காலத்தில் எப்பொழுதும் பொறுமையாக மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது அந்த நேரத்தில் இந்த மனிதர்கள் எல்லாம் எம்மாத்திரம் என்பதை புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் சற்று அமைதியாக இருந்துவிட்டால் பிறகு உனக்கான வெற்றி உன்னை வந்து சேர்ந்துவிடும் உன்னை உன்னுடைய துன்பத்தை நீ பழகுகின்ற எல்லோரிடத்திலும் நீ பகிர்ந்து கொள்ள நினைக்காதே அவர்கள் உன் துன்பத்தை கண்டு இன்பம் அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அதாவது எதுவாக இருந்தாலும் உன் அப்பா இடத்தில் மட்டுமே சொல் இந்த அப்பா உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக நல்லபடியாக நடத்தித் தருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது ஒரு நல்ல விஷயத்தை இன்றைய நாளில் நான் உடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன் நிச்சயமாக என் குழந்தையே நீ மனமகிழ்ச்சியோடு தான் அதை பெற்றுக்கொள்வாய் உன் அப்பா நானும் இடத்திலிருந்து உன்னை காக்கப் போகிறேன் என் மீது கொண்ட நம்பிக்கை உனக்கு ஒரு நாளும் கஷ்டங்கள் வராது நீ நினைத்ததை விட உனக்கு நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் பெற்றுக் கொடுக்கும் அதற்கு நானே பொறுப்பு இந்த அப்பாவின் ஆசிர்வாதங்கள் மட்டுமல்ல என்னுடைய அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் உனக்கு தெரிந்தவர்களோ தெரிதா தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட இரு ஆறாக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம் நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை நல்ல நண்பர்கள் இல்லை யாரை நம்புவது என்று தெரியாமல் இக்குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினையும் உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்யப் போகின்றேன் அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ வேண்டுகின்ற அனைத்தும் நிச்சயமாக நடத்தி தருகின்றேன் இந்த எதற்கும் கவலைப்பட மாட்டான் என்று நான் சொல்ல இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம் இந்த சாயப்பா உன்னிடம் இருந்து உன்னை நான் வழிநடத்தி செல்கின்றேன் உன் குடும்பத்தையும் உன் பெற்றோர்களையும் உன் மனைவியையும் உன் கணவரையும் நான் நிச்சயமாக வழிநடத்தி சென்று ஒரு நல்ல பாதையில் உங்களை அழைத்து செல்கின்றேன் அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிருங்கள் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்